இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி மீன ராசி. இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதத்துலேருந்து உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன விஷயம் செய்யலாம், என்னென்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுக்குரிய மாதம், ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடிப்பூரம். இப்படி ஆடி மாதம் அப்படின்னாவே ஒரு தனி சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு உரிய ஒரு நாள். வீட்டில் சுபகாரியங்கள் தடைபட்டுக்கிட்டே போகுது அப்படின்னா அந்த அம்பிகைக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமையில இந்த ஆடி மாதத்தில் போய் நீங்கள் அம்மனை வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். அம்மன் வழிபாடு, லலிதா சகஸ்கர நாமம் சொல்லி வழிபடுறது நல்ல பலனை பெற்றுத்தரும். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில வரலட்சுமி விரதம் வருது, அதற்கு இன்னும் கூடுதலான பலன் கிடைக்கும். விரதம் இருந்து அன்றைய தினம் வழிபட்டீங்க அப்படின்னா வேண்டிய வரம் பரிபூரணமாக கிடைக்கும். ஆடி செவ்வாய் தேடி குளி அப்படிங்கிறது ஒரு பழமொழியே இருக்குது. அதாவது பெண்கள் விரதம் இருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகமாகும் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக நம்பிக்கை. இதை காலங்காலமாக கடைபிடித்துட்டு வர ஒரு நம்பிக்கை. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சாற்றப்படும் அந்த வளையலை பெண்கள் அணிந்து வழிபட்டீங்க அப்படின்னா திருமணம் போடுற சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிற பெண்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா திருமணம் கூடிய விரைவில் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் நல்ல ஒரு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய செல்வ செழிப்பும் படிப்படியாக அதிகரிக்கும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமையில அதிகாலை எந்திரிச்சு தூய நீராடி சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஒரு சாணத்தை பிடித்து வீட்டு வாசலில் பிள்ளையார் பிடித்து செவ்வரளியோ அல்லது செம்பருத்தியோ அல்லது அருகம்புல்லோ போட்டு விநாயகருக்கு பூஜை செய்து வாழை இலையில் ஒரு நெல் பரப்பி அதன் மீது ஒரு கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை அதிகரிக்கும். ஆடி பௌர்ணமி சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். இந்த ஆடி மாதத்தில் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும். சரி, இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தோட சிறப்பை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆடி மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம். எனவே ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலில் கூட ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன கெட்ட பேர்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏழரை சனியோட ஆதிக்கம் இருக்கிறது. அதே நேரத்தில் சனி விரைய சனி காலம் என்பதனால வரவை காட்டிலும் இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகமாகும். இரவும் பகலும் உழைத்தாலும் மிச்சம் அப்படின்னு கையில் ஒன்றுமே இருக்காது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வேலை பளு அதிகமாக இருந்தாலும் உழைச்சி நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டிட்டு வந்தாங்களும் அடுத்த கணமே செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் சக பணியாளர்களுடைய ஆதரவு கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். சனி சுற்று என்பதனை பொறுத்து அதை நிர்ணயிக்க முடியும். உங்களுடைய பலன் எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நிர்ணயிக்க முடியும். ஆடி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் வரும்போது துணிவு, தன்னம்பிக்கை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். சகோதரர் வழியில் சின்ன சின்ன சச்சரவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு சிலர்லாம் வாங்கிய இடத்த கூட விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கட்டிய வீட்டெல்லாம் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன இடர்பாடுகள், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொல்லைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய செயல்பாடுக்கு நீங்கள் பொறுப்பே ஏற்றுக்காதீங்க. நானாச்சு அவன் எந்த தப்பு பண்ணாலும் அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு யாருக்கும் போய் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்குமே நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். இந்த மீனராசி என்பர்கள் தேவைக்கு அதிகமான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி வரும். விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கணுங்கிற எண்ணம் வரும். வீண் விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னு கடுமையாக போராடுவீங்க. ஆனால் முன்னேற்றத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல் சின்ன சின்ன பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்காது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள், பகை ஏற்படுற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் மன வருத்தம் அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆடி மாதம் 13ஆம் தேதிக்கு கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும்போது திடீர்னு பண வரவு கிடைக்கும். தெய்வ திருப்பணிக்காக கொஞ்சம் பணம் வழங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி சொத்து வாங்குவது விற்பது போன்ற ஒரு பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கூட நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலர்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகளை இது நாள் வரையிலும் கொடுத்துட்ருப்பாங்க. ஓரளவுக்கு அவங்களாம் அவங்கள விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. பிள்ளைகளுடைய திருமண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சீர்வரிசை விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைக்கூடி வரும். விரயம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். படித்து முடித்துட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி தான் வேலை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே சின்ன சின்ன இடையூறுகள், தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணை வழியிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் மூலிமா இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்தில் மற்றவங்க மூலிமா கொஞ்சம் உதிரி வருமானம் வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். ஆடி மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் வரும்போது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். கல்யாணம் போன்ற சுப வார்த்தைகள் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். இல்லத்தில் ஏதாவது ஒரு மங்கள ஓசை நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். புதிய சொத்து வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு ஒப்படைத்த பொறுப்பை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. வாங்கிய கடன் ஒரு பகுதி இருந்தாலும் கூட வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பிறருக்காக வாங்கிய கடனை இந்த காலகட்டத்தில் திருப்பி செலுத்தி நல்ல ஒரு பெயர் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய கரத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். அரசியல் களத்தில் இருக்கிறவங்க மேலிடத்துல இருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க கேட்ட இடத்துல முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கடன் அப்படிங்கிறது ஒரு தொடர் கதையாக இருந்த நிலை மாறி நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரியோட அன்பு, ஆதரவு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த மீனராசி பெண்களுக்கு சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. செலவுக்கேற்ற வரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு நிம்மதியான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் தொடர்ந்து வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.